இல்லை, என் பவுனாடி நீ, என் அக்கா பவுனாடி, என் தங்கமாடி நீ. உங்களுக்கு வெள்ளை அடிச்சிங்களாடி, வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கீங்க. குளிச்ச மாடி நம்ம. ஏ சாமி, இது என்ன காயம்? இது என்னடி காயம்? இரு இரு. இல்லை பளபளன்னு இருக்கிற, அப்புறம் என்ன இங்கே இது ஒரு காயம்? அப்பு, என் அப்பு குட்டி, என் செல்ல பிள்ளை, என் வெள்ளை கட்டி, எல்லாமே நீங்கள் தானா? என் வெள்ளை கட்டி அடி நீ. ஆளும் சாப்பிடலடி பாப்பா, ஏன் சாப்பிடல? என் தங்க புள்ளுடி, என் பவுன் புள்ளுடி. ஹாப்பி பொங்கல் சொல்லு எல்லாத்துக்கும். இங்கே ஹாப்பி பொங்கல் தங்கம். ஹாப்பி ஹாப்பி பசியில் இருக்கே ஹாப்பி பொங்கலாம். ஹாப்பி பொங்கல் சொல்லிடுடி. ஹாப்பி சொல்லிடுமா. ஹாப்பி சொல்ல மாட்டியா? தங்க பிள்ளையில சொல்லிடுமா. ஹாப்பி பொங்கல். ஹாப்பி என்னது வாயில? ஹாப்பி பொங்கல் சொல்லுடி எல்லாத்துக்கும். மைலோ சார்பாக அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல். ஏசாமி தங்கப்பிள்ள பட்டுட்டி, இந்த வாலில் சொல்லுவார் அவர். ஹாப்பி பொங்கல். பார்த்தீங்கல்ல, உனக்கு இருக்க லொல்லு யாருக்கு இருக்காதுடா. பெரிய அப்பாட்ட கருமண்டி. வாயில் சொல்ல மாட்டீங்களா? வாயில் ஆ எப்பு அப்புக்குட்டி வாலில் தான் சொல்லுவீங்களா? அதான் மைலோ ஸ்டைலா? ஐயோ, பூஞ்சோலை மாதிரி ஆடுது மைலோ ஸ்டைல். மயில் ஸ்டைலு, மைலோ ஸ்டைலு. என் பட்டுட்டி அழகுடி, அழகிடி.